நாம அனாதிங்க. அப்படின்னா அனாதை யாரு? தாய் தகப்பன் இல்லாதவனா அனாதை. அப்படின்னா உண்மையான தேவன் யாருங்கிறது உனக்கு தெரியாத நிலை, இல்லாட்டி உன்னைய படைச்ச கர்த்தர் யாருன்னு அறியாத யாராச்சும் இருக்கிறாங்களோ, இல்லாட்டி ஆகாச பூமிய சகலத்தைய படைச்ச கர்த்தர் யாரோ, உன்னைய உண்டு பண்ண கர்த்தர் யாரோ, உனக்காக இதெல்லாம் கொடுத்த கர்த்தர் யாரோங்கிறது நீ அறியாத இருக்கிறதுனால நீ யாரு? ஒரு அனாதை மாதிரிதான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோட அசல் சிசுலான சுவிசேஷத்தை அறிஞ்சு பாவத்தை ஒத்துக்கிட்டு மனம் திரும்பி அது முடிஞ்சா கர்த்தருக்குள்ள நீ என்ன பிறந்த நீ உண்மையான தேவனோட பிள்ளையாவற, உண்மையான தேவனோட குமாராவற, உண்மையா ரட்சிப்பட்ட இல்லாட்டி உண்மையான கர்த்தரோட பிள்ளைங்க யாருன்னா, எப்பைத்தே உங்களோட மனசுக்குள்ள உங்களோட உள்ளத்துல கர்த்தருக்கு இடம் கொடுக்குறியோ அப்ப உங்களுக்குள்ள என்ன ஆகுது தெரியுமா? எனக்கு ஒரு கர்த்தர் கிடைச்சிட்டாரு, எனக்கு ஒரு தகப்ப கிடைச்சிட்டாரு, இன்னும் யாரும் எனக்கு எதுவுமே அவசரம் இல்லை. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. அதனால ஒரு உண்மையான விசுவாசி, உண்மையா கர்த்தருக்குள்ள பிறந்தவன், உண்மையான தேவனோட குமாரன் என்ன பண்றான்னு தெரியுமா? இன்னும் நான் எங்கே போக வேண்டிய அவசரம் இல்லை. எனக்கு எந்த கஷ்டம் வந்தா, எந்த பிரச்சனை, எந்த தேவைகள் வந்தாலும் எங்க இருக்கிற எனக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு என்ன பண்ணுவான்? போய் கர்த்தர் மின்னுக்காண்ட அவர் காலை பிடிச்சிட்டு கெஞ்சுவான், மன்றாடுவா, பிரார்த்தனை பண்ணுவான். கர்த்தரை என்ன பண்ணுவார்? தைரியம் கொடுத்து நம்மள என்ன பண்ணுவாரு? நடத்த வைப்பார். ஹல்லேலூயா. இந்த வீடு நல்லா புரிஞ்சுக்கணும். நீ எங்கே போக மாட்டே, யார் கால் கும்பிட வேண்டாம், எங்க போய் அவங்களுக்கு இவனுக்கு கும்பிட வேண்டிய அவசரம் இல்லவே இல்லை. எம்ப பிதா எனக்கு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்குது, தைரியம் இருக்குது. அது எப்பேற்பட்ட பிரச்சனை வரட்டு, உயிர் போற ஆபத்தே வரட்டு, எனக்கு கர்த்தர் இருக்கிறார். அவரோட அனுமதி இல்லாம, அவரோட சித்தம் இல்லாம எம்மோட வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுங்கிறது என்ன அவன் தைரியத்தோடு இருப்பான். இதுதான் உண்மையான ஒரு கிரைஸ்தவ வாழ்க்கை.